பெயர், மாணவர் இலக்கம். அதில் ப்ரைமரி கீ என்றால் அதில் இவர் ப்ரைமரி கீ என்று கொடுக்கக்கூடிய கொலம் வந்து அந்த கொலத்தை டூப்ளிகேட் பண்ண இயலாது. அதாவது அதில் நீங்கள் 100 டைப் பண்ணினா மறு 100 டைப் பண்ணையில் அடுத்த ரோக்கு ஏண்டா அது எரர் காட்டும். அதாவது தரவுகளுக்கான யூனிக் ஐடென்டிஃபை வேல்யூன்னு நாங்கள் சொல்கிறோம். அதாவது அந்த நீங்கள் ப்ரைமரி கீக்கு நீங்கள் எதை டைப் பண்ணீங்களோ, எதை என்டர் பண்ணீங்களோ அதே டேட்டாவை இன்னும் ஒரு ரோக்கு கொடுக்க இயலாது. அதாவது 100 மறு இந்த உதாரணத்தை வச்சுக்கொண்டு பார்த்தோம்னா இந்த 100 எண்ணத்தை உங்களுக்கு மறு இணை 100 டைப் பண்ண இயலாம். சரியா? அதுதான் ப்ரைமரி கீட யூனிக் ஐடென்டிஃபை வேல்யூட ஒரு அட்வான்டேஜ். அதில் என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம். அட்டவணையிலே பதிவு ஒன்றை தனித்துவமாக அடையாளப்படுத்த பயன்படுத்தப்படுகின்ற புலம் முதல் நிலை சாவியாக கருதப்படும். இதுதான் ஆள் அடையாள அட்டை இலக்கம், பாடசாலை அனுமதி இலக்கம் என்பன இது பிரைமரி கீக்கான ஒரு உதாரணம். சரியா? எக்ஸஸ் நீங்கள் பயன்படுத்துகிறா இந்த சிம்பிளிக்கும் அதை கிளிக் பண்ணிட்டா பிரைமரி கீயாக மாறும். அதுவும் நாங்கள் செய்து பார்க்கலும். நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை ரன் பண்ணியும் காட்டுறேன். லிப்ரி ஆஃபீஸ் பேஸில் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். சரியா? உதாரணம் ஒன்றையும் காட்டிக்குது. இதில் பதிவு இலக்கம் என்பது தான் ஒரு பிரைமரி கீயாக இருக்குது. பாருங்க, ஒரே நம்பர் 2131 என்றது மறு எங்கேயும் வரல. அப்படி வந்தென்றால் இந்த அட்டவணையே பிழையாகும். சரியா? அப்போ இது பதிவிலக்கம் என்றது ஒரு சிறந்த இந்த பிரைமரி கீயாக எங்களுக்கு எடுக்க இயலும். ரைட். இவ்வட்டவணையிலே இருவேறு புத்தகங்களுக்கு ஒரே பதிவிலக்கம் இருக்க முடியாது. அது நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம். கணினி மொழி கற்கை எனும் புத்தகத்தை சுருணிமால் பஸ்நாயக்க, முகமது நியாஸ் எனும் ஆசிரியர் எழுதியுள்ளனர். கணினி மொழி கற்கை பஸ்நாயக்க அவரும் அதே பெயரில் கணினி மொழி கற்கை முகமது ரியாஸ். ரைட், அவங்க ரெண்டு பேரும் எழுதியிருக்கிறது. சரியா? ஒரே பேரில் ரெண்டு புக்ஸ். ராஜ் சுதாகரன் எனும் ஆசிரியரால் தமிழ் மொழியை கற்போம், சிங்கள தமிழ் அகராதி போன்ற புத்தகங்கள் எழுதப்பட்டுள்ளன. அதாவது ஒரே ஓத்தரோட பெயருக்கு அவர் ரெண்டு புக்ஸ் எழுதியிருக்கிறது. கட்டுரை எழுதுதல், தமிழ் மொழியை கற்போம் ஆகிய இரண்டு புத்தகங்களின் விலைகள் சமனாக உள்ளன. இப்போ உங்களுக்கு இதில் வச்சுன்னு உங்களுக்கு இந்த டேட்டா வச்சுக்கணும், உங்களுக்கு கம்பேர் பண்ணக்கூடியது இந்த எலக்ட்ரானிக் தரவுத்தளத்தில் ஒரு அனுகூலம். அடுத்து கல்வி உளவியல் மற்றும் சிங்களம் தமிழ் அகராதி போன்ற புத்தகங்களின் எண்ணிக்கை 6ஆக காணப்படுகின்றது. சரியா? ரைட். இதில் நீங்கள் பாருங்க, அதே டேபிள்கிட்ட ஃபீல்ட் நேமில் மட்டும் போட்டு காட்டிக்குது. பதிவிலக்கம், தலைப்பு, நூலாசிரியர் பெயர், புத்தகத்தின் விலை, புத்தகத்தின் எண்ணிக்கை, இதெல்லாம் ஃபீல்ட் நேம்ஸ். ஆனால் பதிவிலக்கத்தை மட்டும் கீழே அண்டர்லைன் பண்ணி காட்டிக்குது. அதுக்கு அப்போ அப்படி ஒரு அண்டர்லைன் பண்ணி காட்டினாலே உங்களுக்கு தெரிஞ்சிக்கணும் அது வந்து அந்த அட்டவணையில் பிரைமரி கீயாக பயன்படுத்தப்படக்கூடிய ஃபீல்ட் தான் பதிவிலக்கம். அந்த அண்டர்லைன் பண்ணப்பட்டிருக்கிறது. சரியா? அது கம்போசைட் பிரைமரி கீ என்றது சேர்மான சாவிகள், அதாவது அதுக்கான உதாரணம்னு காட்டிக்குது. கம்போசைட் பிரைமரி கீ என்ற ஒரு அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அல்ல. கம்போசைட் பிரைமரி கீ என்றது ஏதாவது ஒரு அட்டவணையில் ரெண்டு ஃபீல்ட்ஸ், உதாரணம் ஆண்டு விளையாட்டு, ரைட்? ஏதாவது ரெண்டு, ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபீல்டுகளை பிரைமரி கீயாக பயன்படுத்தினால் அது சேர்மான சாவின்னு சொல்லுது, கம்போசைட் பிரைமரி கீ. ஈன உதாரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டும் விளையாட்டும் பிரைமரி கீயாக அவங்க காட்டிக்கு. ஆகவே இது ஒரு கம்போசைட் பிரைமரி கீக்கான உதாரணம். இப்போ நீங்கள் ஈனை பார்த்துட்டு இப்போ ஆண்டு மட்டும்தான் பிரைமரி கீ, இது 2013 3 முறை வந்திருக்குது, அப்போ இது ஒரு சரியான அட்டவணை அல்ல, இது பிழையான அட்டவணை என்று எது எடுக்கக்கூடாது. காரணம் இங்கே ஒரு கீ அல்ல, ஒரு பிரைமரி கீயில் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரைமரி கீகள் காணப்படுது. இவங்களோட உதாரணம் இந்த ஆண்டு என்றதும் பிரைமரி கீ தான், விளையாட்டு என்றதும் ஒரு பிரைமரி கீ தான். அப்போ இதில் யுனிக் ஐடென்டிஃபை எப்படி பார்க்குறேன்டால் நீங்கள் ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். 2013 கிரிக்கெட், அதாவது இப்போ நீங்கள் ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் 2013 கிரிக்கெட்ன்றது போட்டு அதுக்கான இன்ஃபர்மேஷனை இப்போ டைப் பண்ணிக்காங்க. இப்போ இதே விஷயத்தை 2013 கிரிக்கெட்டுன்னு வந்தனால் இனியும் கால்பந்து இல்லாமல் கிரிக்கெட்டுன்னு வந்தேன்னு சொன்னால் அது பிழை, அந்த அட்டவணை பிழை. இப்போ இங்கே யுனிக் தன்மை பேணப்பட்டிருக்குது. ரெண்டாவதுல பார்த்தோன்னா 2013 கால்பந்து, அப்போ இதுக்கும் இதுக்கும் இடையில வித்தியாசம் காணப்படுது. இது 2013 கூடைப்பந்து, அப்போ இது மூணுக்கும் இடையில வித்தியாசம் காணப்படுது. சரியா? அதே மாதிரி 2014 பார்த்தாலும் உங்களுக்கு விளங்கும். 2014 ஃபஸ்ட்டு கிரிக்கெட், 2014 ரெண்டாவது கால்பந்து, 2014 கூடைப்பந்து. ஆகவே இந்த அட்டவணை பிழை இல்லாத ஒரு சிறந்த ஒரு அட்டவணை என்று எங்களுக்கு ஊகித்துக்கொள்ள இயலும். சரி, அப்போ கம்போசைட் பிரைமரி கீக்கான ஃபீல்டில் ஒரு உதாரணம் காட்டிக்குதாங்க இதுக்கு அவங்க ஃபீல்ட் லிஸ்ட்டில் ஆண்டும் விளையாட்டும் என்றது அண்டர்லைன் பண்ணி காட்டிக்குது. நான் என்ன ஏற்கனவே சொன்னது போல் இது வந்து பிரைமரி கீ, இது ஆண்டும் விளையாட்டும் ரெண்டும் பிரைமரி கீயாக பயன்படுத்துறதுனால இது ஒரு கம்போசைட் பிரைமரி கீ, சேர்மான சாவி. சரியா? அடுத்து அந்நிய சாவி. அந்நிய சாவி வந்து இப்போ இந்த சாவிகள் ரெண்டு வரக்குள்ள ஏற்கனவே எத்தனையோ சாவிகள் வந்துட்டுதப்பா, எனக்கு எல்லாம் மறந்துட்டுதுன்னு நினைக்க வானம். மூணே மூணு சாவி தான், அதுக்கு மேலே சாவி இல்லை, ஆகவே பயப்பட தேவையில்லை. ஃபர்ஸ்ட் வந்து பிரைமரி கீ, ரெண்டாவது கம்போசைட் பிரைமரி கீ, அடுத்தது ஃபொரின் கீ என்று சொல்கிறோம். சரியா? இது மூணு மட்டும்தான். ரைட்.
இந்த டேபிளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுமதி இலக்கம் இன கீயை காட்டிக்குது, பிரைமரி கீ. அது பிறகு இது ஒரு அடுத்தது வேறொரு அட்டவணை, வேறொரு டேபிள். அந்த டேபிளில் பிரைமரி கீ தான் இந்த பரீட்சை சுட்டெண்ன்றது. அந்த டேபிளுக்கான பிரைமரி கீ தான் பரீட்சை சுட்டெண்ன்றது. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் டேபிளில் இருந்த இந்த அனுமதி இலக்கம் என்றது ஃபொரின் கீயாக இன வந்திருக்குது, அந்நிய சாவியாக. சரியா? உங்களோட புக்ஸில் உங்களுக்கு ஆகவும் அவ்வளோ தெளிவாக அவங்க சொல்கிறல்ல இது எப்படி வாரன்றது. இதை வந்து ரிலேஷன்ஷிப் என்ற ஒரு விஷயத்தை விடயத்தை அவங்க ஒரு மறைச்ச மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆகவே நான் அதை உங்களோட பாடசாலையில் கிளாஸில் விளங்கப்படுத்துகிறேன். இப்போ நீங்கள் நினைக்க வேண்டிய ப்ரைமரி கீக்கும் ஃபாரின் கீக்கும் என்ன வித்தியாசம் என்று. சரியா? அப்போ இந்த உதாரணங்களை வச்சுக்கொண்டு எங்களுக்கு செய்யக்கூடிய இப்போ 1:many relationship, அந்த ரிலேஷன்ஷிப் டைப்ஸ் கொஞ்சம் 3 வகையான டைப்ஸ் இருக்குது. ஆகவே அதில் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். அப்போ விளங்கப்படுத்தும் போது உங்களுக்கு இது சிறந்த முறையில் உங்களுக்கு விளங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சரியா? இப்போ புக்கு நல்லா வாசிங்கோ. வாசித்து இது வரைக்குமான 304ஆம் பக்கத்து வரைக்குமான இது நல்லா வாசி கொஞ்சம் விளங்கெடுங்கோ. நான் அடுத்த கிளிப்பில் உங்களுக்கு நான் தரவுத்தளத்தை ஒரு சிறந்த முறையில் செஞ்சு பார்ப்போம் நாங்கள். ரைட், இந்த உதாரணத்தை கொஞ்சம் பார்ப்போம் நாங்கள். அதாவது இந்த உதாரணம் இது தரவு மீள்பதிவாக்கம் நடைபெற்ற பட்டிக்குதுன்னு சொல்லிக்குது. இது ரைட், தவணை ஃபஸ்ட் டேர்ம் 2014. ரைட், உதாரணம் தகவல் தொடர்பான தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் 3 மாணவர்களது முதலாம் தவணை புள்ளிகளை கீழ் அட்டவணை காட்டுகின்றது. சரியா? அதுக்கான ஒரு டேபிள். அம்மாணவர்கள் இரண்டாம் தவணை புள்ளிகள் இவ்வட்டவணையிலே பதிவு செய்யப்படுமெனின் அனுமதி இலக்கம், மாணவர் பெயர், பிரதி திகதி போன்ற புலங்களிலே மீண்டும் ஒரே தரவுகள் பதியப்படும். அதாவது 2 டேபிள் கிரியேட் பண்ணிக்காங்க. ஒரு டேபிள் வந்து ஃபஸ்ட் டேர்ம் மார்க்ஸ் எட் பண்ணுறதுக்கு, அடுத்தது செகண்ட் டேர்ம் மார்க்ஸை அதே டேபிளில் அவங்க என்டர் பண்ணுறது. அதாவது 1426 என்ற அவட செகண்ட் டேர்ம் மார்க்ஸையும் அதை போட்டிக்குது. ஆனால் இது டேபிளோட பிழை உண்டாகிக்குது. ஏனென்றால் அனுமதி இலக்கத்தை தான் ப்ரைமரி கீ. அப்போ ஒரே நம்பர் எத்தனையோ முறை வருது. வந்து 1426, 1486, இது 1427 அவ முறை வந்துக்குது. ஆகவே என்ன டேட்டா டூப்ளிகேஷன் ஒன்று உருவாக்கிக்கன்றதை அவங்க உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறதா நீ அப்போ வாசிக்கோங்க. அடுத்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கைமுறை தரவுத்தளம் ஒன்றை உருவாக்குவது கைமுறை தரவுத்தளத்தை உருவாக்கி அவங்க காட்டிக்குது. தரவு வகை என்றது அவங்க சொல்லிக்குது. தரவு வகை என்றால் என்னது? ஓர் புலத்துடன் தொடர்புடைய தரவை வகை குறிக்க தரவுகளை பயன்படுத்தப்படும் அதிகமாக பயன்படுத்தப்படும் தரவு வகைகள் சில பின்வருமாறு. ரைட், இது லாங்குவேஜுக்கு ஏற்ற இந்த தரவு வகைகளோட பெயர்களும் மாறுபடையிலும். இது வந்து டேட்டாபேஸ்ன்றதுனால இதை நாங்கள் பார்ப்போம். ரைட், நியூமெரிக் என்றால் நியூமெரிக் என்ற தரவை, நியூமெரிக் என்ற தரவு வகையில் என்னென்ன விஷயங்கள் எங்களுக்கு விடயங்களை எங்களுக்கு உள்ளடக்கியலும் என்றது தான் என்ன சொல்லுது. இன்டீஜர் என்றது நிறை எண்கள், அதாவது நேர் நிறை எண், மறை நிறை எண் என்பவற்றை உள்ளிடையிலும் இன்டீஜர் என்ற டேட்டா டைப்பில். ரியல் என்ற டேட்டா டைப்பில் அது நேராக இக்கலும் மறையாக இக்கலும், ஆனால் தசமதானங்களோட அதை எங்களுக்கு என்டர் பண்ண இயலும். நான் உங்களுக்கு கரன்சி என்னது ஓகே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அதுக்கு நான் வாரேன். இப்போ டெக்ஸ்ட்ன்றது ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த டெக்ஸ்ட் என்ற தரவு வகையில் உங்களுக்கு வேண்டி ஏதாவது உங்களுக்கு கீபோர்டில் டைப் பண்ணக்கூடிய எது என்றாலும் உங்களுக்கு டைப் பண்ண இயலும். இந்த சிம்பிள்கள் கூட ஏதாவது சகசாய பர்சன்டேஜ் எல்லாத்தையும் உங்களுக்கு பயன்படுத்த இயலும். விசேட குறியீடுகள் எல்லாத்தையும் பயன்படுத்த இயலும். இப்போ கரன்சி என்று தான் நாணயத்தை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய தரவு வகை. என்ன பாருங்கள், நாணயம் மற்றும் பெறுமதி வகை குறிக்க பயன்படுத்தப்படும். உதாரணம் இப்படி காட்டியிருக்காங்க. அப்போ அந்த நான் சொன்ன ஃபஸ்ட் உதாரணத்துக்கு கரன்சி என்றது ஏன் பயன்படுத்தப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நாணயம் இந்த கரன்சி என்ற டேட்டா டைப் பயன்படுத்தி தான் அந்த நாங்கள் அந்த இடத்துல நாணயங்களோட பெருமானத்தை நாங்கள் உள்ளிட்டது. அடுத்தது திகதிகளை நாங்கள் திகதி டேட்டாஸில் எங்களுக்கு ஸ்டோர் பண்ணணும் என்றால் இந்த டேட் அண்ட் டைம் என்ற ஒரு தரவு வகை இருக்குது, அதை பயன்படுத்த இயலும். அடுத்தது பூலியன் ட்ரூ ஓ ஃபால்ஸ் என்றது பயன்படுத்த இயலும் இந்த பூலியன் என்ற டேட்டா டைப். அப்போ இது 0 1 அல்லது ட்ரூ ஓ ஃபால்ஸ் என்றது இன பயன்படுத்தப்படும். எனக்கு தெரிஞ்ச மட்டும் இப்போ புதிய SQL இந்த பூலியன் டேட்டா டைப் பயன்படுத்தப்படுகில்லை, அவங்கள MySQL-லையும் பயன்படுத்தப்படுகில்லை. அவங்க வேறொரு விடயம் இன பயன்படுத்த நார்மலாக மைக்ரோசாஃப்ட் எக்ஸஸில் இன்னும் பூலியன் என்றது இவங்க சொல்லி காட்டிக்குது. சரியா? ரைட். இந்த செயற்பாடு பாடசாலை நூலகத்தில் 10 புத்தகங்கள் விவரங்களை மேலுள்ள புலங்களை கொண்ட அட்டவணையிலே காட்சிப்படுத்துக. ரைட், அதாவது இந்த செயற்பாடு உங்களை செய்து காட்டிலும். வகுப்பறையிலே மாணவர்கள் பெற்ற புள்ளிகளை காட்சிப்படுத்த பொருத்தமான அட்டவணையை உருவாக்குக. இவ்வட்டவணையிலே அனுமதி இலக்கம், பெயர் மற்றும் பாட புத்தகங்கள் காணப்பட வேண்டும். மூன்றாவது, கீழே தரப்பட்டுள்ள அட்டவணையிலே புலங்களுக்கு மிக பொருத்தமான தரவு வகையை எழுதுக.
சரியா? அப்போ உங்களுக்கு இந்த செயற்பாட்டை உங்களோட பயிற்சி புத்தகத்தில் செய்து எனக்கு அதில் ஒரு ஃபோட்டோ பிரதியை எனக்கு அனுப்பணும். நாங்கள் அடுத்த நெக்ஸ்ட் வீக் எங்களுக்கு பார்க்கலாம். கைமுறை தரவுத்தளத்தில் இலத்திரனியல் தரவுத்தளமாக மாற்று எப்படி என்றதை நாங்கள் ஒரு உதாரணத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் செய்து பார்ப்போம். ரைட். அப்போ இதோட இன்றைய வீடியோ நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸில் நாங்கள் பார்ப்போம்.